Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் ஆமென் நம்மை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நடத்தி வருகிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆம், இன்றைக்கும் ஒரு பாடலை பாடி நாம் ஆண்டவரை துதிப்போமா? ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? கர்த்தரை ஆமென் துதிப்பது எவ்வளவு மேன்மையானது. என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடும் ஆவியானவரை கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், அவரை உயர்த்துவோம். அல்லேலூயா. எல்லா வறண்ட நிலங்களும் ஆமென் வயல்வெளி ஆகட்டும், மகிழ்ச்சியாகட்டும், நிறைவான பலன் கொடுக்கட்டும். துதிப்போம். என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடும் ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடும் ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடு ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடு ஆவியானவரே. வறண்ட நிலங்கள் வயல் வெளியாகட்டும் ஆவியானவரே, வறண்ட நிலங்கள் வயல் வெளியாகட்டும் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடு ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடு ஆவியானவரே.
அப்படியே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய ஆவியினால் அபிஷேகத்தை எங்களை நடத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம், கோடா கோடி ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை எங்களை தாங்கினதே உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய இரக்கம் எங்களோடு கூட இருந்ததே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உமக்கே மகிமை உண்டாவதாக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் கண்மணி போல பாதுகாத்து பலப்படுத்தி ஆண்டவரே அவர்களை விசாரித்து எங்களை நடத்துகிறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, பலனில்லா நேரத்தில் கூட உம்முடைய பலனை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை தாங்கி ஆண்டவரை தப்புவித்து நீர் அழைத்துள்ளுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இம்மட்டும் நீர் கொண்டு வந்த எல்லா பாதைகளுக்காக அன்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஒரு வசனத்தை மாத்திரம் நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி. நம்முடைய நம்பிக்கை எதன் மேல் இருக்கிறது? ஆமேன். கர்த்தர் பேரில் இருக்கிறதா? சிலருக்கு தங்களுடைய பிள்ளைகள் மேலே அதிக நம்பிக்கை இருக்கும். ஏன்னா அவங்க தங்களை காப்பாற்றிடுவாங்க, தங்களை படிக்க வச்சுருவாங்க, தங்களை எல்லா காரியங்களையும் தங்களை பெருசாக கொண்டு செல்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்கும். தப்பு கிடையாது. ஆனால் கர்த்தர் பேரில் நம்பிக்கை இருக்கணும். வசனம் அப்படி தான் சொல்லுகிறது இல்லையா? நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்கணும். ஆண்டவர் பேரில் இருக்கும் பொழுது தான் நம்பிக்கை உண்டாகும். சீஷர்கள் படகுல பயணம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இயேசுவோ அயர்ந்த நித்திரையாக இருக்கிறார். அவங்களுக்கு நம்பிக்கை எதுலன்னா தங்களுடைய அனுபவத்து மேலே இருந்துச்சு. எத்தனையோ காற்றை சமாளிச்சிருக்கிறோம், எத்தனையோ புயல் வந்திருக்கிறது, எவ்வளவோ தூரம் இந்த கடலில் பயணம் செஞ்சுருக்கிறோம். அவங்க நம்பிக்கை, ஆ அவங்களுடைய அனுபவத்தின் மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. என்ன வந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் அவர் பேரில் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது தான் வெற்றியாக இருக்க முடியும். அனுபவமோ, நாம் சேர்த்து வைத்திருக்கிற பணமோ, அவன் எதுவோ, நம்முடைய நட்புகளோ, எந்த வகையிலும் நமக்கு ஆமேன் இந்த ஆத்மாவுக்கு சமாதானத்தையும் விடுதலையும் வெற்றியும் தரவே முடியாது. ஆனால் கர்த்தர் பேரில் நீங்கள் நம்பியா நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு சுகமான வாழ்வை தருவார். எல்லாவற்றையும் அனுகூலமாக்குவார். எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோமே அப்படின்னு சொல்லி இனி வாழ்க்கை இல்லைன்னு சொல்லி இனி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு நினச்சி இருக்கும் பொழுது இயேசுவை எழுப்புறாங்க. ஒரு அயர்ந்த நித்திரையாக இருந்து காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, படைத்தவருக்கு எல்லாம் கீழ்ப்படியும். இவ்வளோ அற்புதமான செயல். அந்த படகுல இருந்தவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இவருக்கு இவைகளெல்லாம் கீழ்ப்படியுது, நம்ம எத்தனை வருஷமாக போயிருக்கிறோம். ஆம், நம்முடைய அனுபவம் எல்லாம், நம்முடைய கடந்து வந்த பாதைகளுடைய காரியங்களெல்லாம் அவருடைய பார்வைக்கு ஒன்றுமில்லாதவைகள். நீங்கள் சந்திக்கிற உபத்திரவங்களெல்லாம் அவருக்கு ஒன்றுமில்லை. ஆம் பிரியமானவர்களே, இயற்கைக்கு மேற்பட்ட உன்னதமான தேவனை நாம் கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய நம்பிக்கை வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் பேரில் இருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை நடத்துவார். உங்களை சமாதானமாய் சுகமாய் இன்றைக்கு தங்க பண்ணுவாராக. கர்த்தருடைய கிருபை உண்டாவதாக. Thank you. God bless you.